துதிப்போர்க்கும் வல்வினை போம் துன்பம் நெஞ்சீர் பதிப்போர்க்கும் செல்வம் பழித்து கதித்து ஓங்கும் நிச்சயம் கைகூட நிமலருள் கந்தசஷ்டி கவசம் தனை அமரர் இடந்தீர அமரர் புரிந்த குமரனடி நெஞ்சே குறி. சஷ்டியை நோக்க சரவண பவனார் சிஸ்டரு குதவும் செங்கதிர்வேலோன் பாதமிரண்டில் பன்மணி சதங்கை கீதம் பாட கிண்கிணியாட மைய நடம் செய்யும் மயில் வாகனரார் கையில் வேலார் என்னை காக்கவென்று வந்து வர வர வேலாயுதனார் வருக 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 மயிலோன் வருக. இந்திரன் முதலா எண்டிசை போற்ற மந்திர வடிவேல் வருக வருக. வாசவன் மருகா வருக வருக. நேச குரமகள் நினைவோன் வருக. ஆறு முகம் படைத்த ஐயா வருக. நீரிடும் வேலவன் நித்தம் வருக. சிறுகிரி வேலவன் சீக்கிரம் வருக. சரவண பவனார் சடுதியில் வருக. ரகன பவசரரரரரரா ரிகன பவசரிரிரிரிரிரிரி வினப சரவண வீரா நமோ நம நிபவன சரவண நிர நிர நிரண வசர ஹைபவ வருக வருக. அசுரர் குடி கொடுத்த ஐயா வருக. என்னை ஆளும் இளையோன் கையில் 12,000 பாசாங்குசமும் பரந்த விழிகள் 12 இலங்க விரைந்தனை காக்க வேலோன் வருக. ஐயும் கிளியும் அடைவுடன் சௌவம் உய்யொளி சௌவம் உயிரையும் கிளியும் கிளியும் சௌவம் கிளரொளியையும் நிலை பற்றி என் முன் நித்தமும் ஒளிவரும் சண்முகனியும் தனியொளியௌவம் குண்டலியாம் சிவகுகம் தினம் வருக. ஆறு முகமும் மணிமுடியாரும் நீரிடும் நெற்றியும் நீண்ட புருவமும் பன்னிரு கண்ணும் பவள செவ்வாயம் நன்னெறி நெற்றியில் நவமணி சுட்டியம் ஈராறு செவியில் இலகு குண்டலமும் ஆறிரு தின்புய தழகிய மார்பில் பல்பூசணமும் பதக்கமும் தரித்து நன்மணி பூண்ட நவரத்ன மாலயம் முப்பொரு நூலாம் முத்தணி மார்பம் செப்பழகுடைய திருவயிருந்தியம் துவண்ட மருங்கில் சுடரொளி பட்டம் நவரத்னம் பதித்த நற்சீராவும் இரு தொடையழகும் இணை முழந்தாலும் திருவடி அதனில் சிலம்பொலி முழங்க ஜககன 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 ஜககன் மொக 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 மொகன நக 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 நகன டிகுண டிகு டிகு டிகுண டிகுண ர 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 ரி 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 to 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 டகு டகு டிகு டிகு டங்கு டிங்கு விந்து விந்து மயிலோன் விந்து முந்து முந்து முருகவேல் முந்து எந்தனையாலும் ஏரக செல்வா மைந்தன் வேண்டும் வரமகிழ்ந்துதவும் லாலா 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 வேஷமும் லீலா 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 வினோதென்று உன் திருவடியை உறுதி என்றெண்ணம் என் தலை வைத்துள் இணையடி காக்க என்னுயிர்க்குயிராம் இறைவன் காக்க பன்னிரு விழியால் பாலனை காக்க அணியேன் வதனம் அழகுவேல் காக்க பொடி புனை நெற்றியை புனிதவேல் காக்க கதிர்வேல் இரண்டும் கண்ணினை காக்க விதி செவி இரண்டும் வேலவர் காக்க நாசிகள் இரண்டும் நல்வேல் காக்க பேசிய வாய்தனை பெருவேல் காக்க முப்பத்திருபல் முனைவேல் காக்க செப்பிய நாவை செவ்வேல் காக்க கண்ணமிரண்டும் கதிர்வேல் காக்க என் நிலம் கழுத்தை இனியவேல் காக்க மார்பை ரத்ன வடிவேல் காக்க சேரிலை முலை மாத்திருவேல் காக்க வடிவேல் இரு தோல் வலம் பெற காக்க பிடரிகள் இரண்டும் பெருவேல் காக்க அழகுடன் முதுகை அருள்வேல் காக்க பழுபதினாரும் பருவேல் காக்க வெற்றிவேல் வயிற்றை விளங்கவே காக்க சிற்றிடை அழகுற செவ்வேல் காக்க நானாம் கயிற்றை நல்வேல் காக்க ஆண் பெண் குறிகளை அயில்வேல் காக்க பிட்டமிரண்டாம் பெருவேல் காக்க வட்ட கதத்தை வடிவேல் காக்க பனைத்தொடை இரண்டும் பருவேல் காக்க கணைக்கால் முழந்தால் கதிர்வேல் காக்க ஐவிரலடியனை அருள்வேல் காக்க, கைகள் இரண்டும் கருணைவேல் காக்க, முன்கை இரண்டும் முரண்வேல் காக்க, பின் கை இரண்டும் பின்னவள் இருக்க, நாவில் சரஸ்வதி துணையாக நாபி கமலம் நல்வேல் காக்க, முப்பால் நாடியை முனைவேல் காக்க, எப்பொழுதும் என்னை எதிர்வேல் காக்க, அணியேன் வசனம் அசைவுள்ள நேரம் கடுகவே வந்து கனகவேல் காக்க, வரும்பகல் தன்னில் வஜ்ரவேல் காக்க, அரையிருள் தன்னில் அணையவேல் காக்க, ஏமத்தில் ஜாமத்தில் எதிர்வேல் காக்க, தாமதம் நீக்கி சதுர்வேல் காக்க, காக்க காக்க கனகவேல் காக்க, நோக்க நோக்க நொடியினில் நோக்க, தாக்க தாக்க தடையற தாக்க, பார்க்க பார்க்க பாவம் பொடிபட, பில்லி சூனிய பெரும்பகையகல வல்ல பூதம் வாலாஸ்தி பேய்கள் அல்லல் படுத்தும் அடங்கா முனியம் பிள்ளைகள் தின்னும் புழக்கடை முனியம் கொள்ளிவாய் பேய்களும் குரலை பேய்களும் பெண்களை தொடரும் பிரமராஜதரும் அடியனை கண்டால் அலறி கலங்கிட இரிசி காட்டேரி துன்ப சேனை எல்லிலம் இருட்டிலும் எதிர்படும் மன்னனாரும் கனபுசை கொள்ளும் காளியோடு அனைவரும் விட்டாங்காரரும் மிகு பல பேய்களும் தண்டியக்காரரும் சண்டாளர்களும் என் பெயர் சொல்லவும் இடி விழுந்தோடிட ஆனை அடியினில் அரும்பாவைகளுடனே பூனை மயிரும் பிள்ளைகள் என்பம் நகமும் மயிரும் நீள்முடி மண்டயம் பாவைகளுடனே பல கலசுடனே மனையில் புதைத்த வஞ்சனை தனயம் ஒட்டிய செருக்கம் ஒட்டிய பாவையம் காசம் பணமும் காவுடன் சோரம் ஓதும் மஞ்சனம் ஒரு வழி போக்கம் அடியனை கண்டால் அலைந்து குடந்திட மாற்றார் வஞ்சகர் வந்து வணங்கிட காலா தூதால் என்னை கண்டால் கலங்கிட அஞ்சி நடுங்கிட அரண்டு புரண்டிட வாய் விட்டு அலறி மதி கட்டு ஓட படையினில் முட்ட பாசா கயிற்றால் கட்டுடல் அங்கம் கதறி கட்டு கட்டி உருட்டி கைகால் முறிய கட்டு கட்டு கதறி கட்டு முட்டு முட்டு மொழிகள் பிதுங்கிட செக்கு செக்கு செதில் செதிலாக சொக்கு சொக்கு சூர்பகை சொக்கு குத்து குத்து கூர்வடி வேளா பற்று பற்று பகலவன் தனலரி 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 தனலது ஆக விடு விடு வேலை வெருண்டது ஓட புலியோ நரியோ புன்னரி நாயம் எலியும் கரடியும் இனி தொடர்ந்தோட தேளும் பாம்பும் செய்யான் பூரான் கடிவிட விஷங்கள் எளிதுடன் இறங்க ஒளிப்பம் சுளுக்கம் ஒரு தலை நோயம் வாதம் சைத்தியம் வலிப்பம் பித்தம் சூளை சயமம் சுண்மம் சொக்கம் சிரங்கம் குடச்சல் சிலந்தி குடல் விபருதி பக்க பிளவை படத்தொடை வாழை கடுவன் படுவன் கைத்தார் சிலந்தி பற்று தரணை பருவரை யாப்பம் எல்லா பிணியும் என்றனை கண்டா நில்லாது ஓட நீ எனக்கு அருள்வா இரேழு உலகமும் எனக்குறவாக ஆணும் பெண்ணும் அனைவரும் எனக்கா மண்ணால் அரசர மகிழ்ந்துறவாகம். என்னை துதிக்க உன் திருநாமம் சரவண பவனே சைலொளி பவனே திரிபுர பவனே திகழொளி பவனே பரிபுர பவனே பயமொழி பவனே ஹரிதிரு மருகா அமராபதியை காத்து தேவர்கள் கடுஞ்சிறை விழுத்தார். கந்தா குகனே கதிர்வேலவனே கார்த்திகை மைந்தா கடம்பா கடமன் இடுமனை அழித்த இனியவேல் முருகா தணிகா சலனே சங்கரன் புதல்வா கதிர்காம.